ஒரே ஒரு வன்னியர் கூட வரக்கூடாது எடப்பாடி பழனிசாமியின் எகத்தாளம் கேள்விப்பட்டு கொதித்தெழுந்து கண்டித்த டாக்டர் ஐயா அவர்கள் என்ன நடந்ததை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். ஒரே ஒரு வன்னியர் கூட கௌரவமான இடத்திற்கு வரக்கூடாது என்று சாதிய வன்மத்தோடு, சாதிய வரியோடு, வன்னியர் விரோதத்தோடு எடப்பாடி பழனிசாமி செய்த துரோகம் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. இதை கேள்விப்பட்டு கொதித்தெழுந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். வன்னிய சமுதாயத்தை வைத்து சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, முதலமைச்சர் நாற்காலி வரைக்கும் அமர்ந்த எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவு எகத்தாளம் என்று வன்னிய பெருஞ்சமுதாயத்தினர் ஒட்டுமொத்தமாக எடப்பாடிக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். இவ்வளவு வன்மத்தை வைத்துக்கொண்டு நான்காண்டு காலம் ஆட்சி செய்திருக்கிறாரே, இவர் எந்த லட்சணத்தில் ஆட்சி செய்திருப்பார்? எந்த லட்சணத்தில் ஆட்சி செய்திருப்பார்? வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு குறித்து சட்டமன்றத்தில் திமுக பொறுப்பேற்றவுடன் நாங்கள் கொண்டு வந்த சட்ட மசோதா பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்தின் காரணமாக, அழுத்தத்தின் காரணமாக அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்திருந்த அந்த சட்ட மசோதாவை ஏன் திமுக நடைமுறைப்படுத்தலை என்ற கேள்வியை எடப்பாடி பழனிசாமி கேட்கல. ஏன் ஒரே ஒரு அதிமுக உறுப்பினரை கூட அதை குறித்து கேள்வி எழுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அனுமதிக்கல? ஏன் அதிமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள் கூட வெக்கக்கேடு இதை குறித்து வாய் திறக்கல? இது அத்தனையும் வன்னியர்கள் மீதான எடப்பாடி பழனிசாமியுடைய வன்மத்தை அப்பட்டமாக வெளிக்காட்டி இருந்துச்சு. ஆனால் அதை கடந்த ஒரு வன்ம வன்ம வரலாறு இன்னைக்கு வெளியாகிறது. வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த இடத்தில் அமர்ந்தார்கள், இந்த இடத்திற்கு வந்தார்கள், இந்த பதவியில் அமர்ந்தார்கள் என்கின்ற வரலாறு இருந்துவிடக்கூடாது என்கின்ற காழ்ப்புணர்ச்சியோடு எடப்பாடி பழனிசாமி இப்படியான ஒரு செயலை செய்திருக்கிறார்னா அவர் என்னன்னு சொல்றது? இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் புதிய டிஜிபியை நியமிக்க வேண்டிய சூழ்நிலையில் அன்றைக்கு காவல்துறையில் உயர் அதிகாரியாக இருந்த, முதிர்ச்சி அடைந்த, தேர்ச்சி அடைந்த, பக்குவமோடு செயல்படக்கூடிய, எந்த கரைப்புக்கும் ஆளாகாத, எந்த குற்றச்சாட்டிற்கும் ஆளாகாத மகேந்திரன் அவர்கள்தான் காவல்துறை இயக்குநராக, டிஜிபியாக நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அவர் வன்னியர் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக வேறு ஒருவரை நியமித்த செய்தி அறிந்து மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு கடும் காட்டமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஐயா அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிடுறார், கே பி மகேந்திரன் அவர்கள் எப்படி இருந்தார் அவருடைய பதவி காலத்தில்? பத்து பைசா யாரிடமும் இரவலாகவோ லஞ்சமாகவோ வாங்காதவர், ஒரு டீ குடிக்கிறதுக்கு கூட யாரிடமும் கை நீட்டாதவர், அப்பழுக்கற்றவர், எந்த கரைப்படாத ஒரு காவல்துறை அதிகாரி. அப்பேற்பட்டவரை அந்த பதவியில் அமர்த்தக்கூடாது என்று நயவஞ்சகத்தோடு வன்னி விரோத வன்மத்தோடு ஓய்வு பெற இருந்த டி கே ராஜேந்திரன் அவர்களை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதியோடு அவருடைய பதவிக்காலம் நிறைவடையுது. ஆனால் பதவிக்காலம் நிறைவடையக்கூடிய அவருக்கு டிஜிபி அந்தஸ்தை வழங்கி அவருடைய பதவி காலத்தை நீட்டிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எதற்காக? ஒரு வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர் டிஜிபியாக அமர்ந்துவிடக்கூடாது என்ற நயவஞ்சக வேலைக்காக அவருடைய பதவி காலத்தை நீட்டித்து அவரை டிஜிபியாக நியமிக்கிறார். ஒன்றரை ஆண்டு காலம் கே பி மகேந்திரன் அவர்களுக்கு பதவி காலம் மிச்சம் இருந்த போதும், அவருக்கான அத்தனை தகுதியும் இருந்த போதும், காவல்துறையினரே அத்தனை பேரும் டிஜிபியாக இவர்தான் நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்த்திருந்த சூழ்நிலையில அவரை நியமிக்காமல் வேறொருவரை நியமிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எவ்வளவு பெரிய சாதிய வன்மம், சாதிய வெறி, எவ்வளவு பெரிய சாதிய வெறி. நீங்க முதலமைச்சராக வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் ஆகிவிடக்கூடாது, அமைச்சராக கூடாது, டிஜிபியாகவும் ஆகக்கூடாது என்கின்ற வன்மம் இவர்களுக்குள்ளார இருக்குது. திமுக ஒரு பக்கம் வன்னியர்களுக்கான அடிப்படை உரிமை கூட கிடைக்கக்கூடாது, அவர்கள் வாழ்ந்துவிடவே கூடாதுன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அண்ணா திமுக நயவஞ்சகமா பாமகவை ஏமாத்தி ஐயா எந்த அடிப்படையில் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தார்? ஐயா போட்ட பிச்சையில் நடந்துச்சு அதிமுகவின் ஆட்சி இரண்டு ஆண்டு காலம். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, மது ஒழிப்பு, காவிரி உரிமை நீர் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கையை முன்வைத்து மருத்துவர் ஐயா அவர்கள் அன்னைக்கு அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்தார். ஆனால் அதிமுக செய்ய தயாரா இல்லை. அடுத்த ஆண்டே பொறுத்து பொறுத்து பார்த்த மருத்துவர் ஐயா அவர்கள் அடுத்த ஆண்டே போராட்டத்தில் இறங்கினார். இன்னைக்கு மாற்றி மாற்றி பேசுகிறாங்களே, தோழமை சுட்டுதல்னு கடந்து போய் எங்களுக்கு பங்கு வேண்டாம் போங்கு வேண்டாம்னு போங்கு காட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் இல்லை. அடுத்த ஆண்டே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட வேண்டும் என்று வீதியில் இறங்கி போராடினார் மருத்துவர் ஐயா அவர்களுமான அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அதிமுக கூட்டணியில் தான் இருந்தோம். ஆனால் வன்னியர்களுக்கான உரிமை வேண்டும்னு மிகப்பெரிய அளவிற்கான போராட்டத்தை தலைநகரில் முன்னெடுத்தார். தலைநகரை ஸ்தம்பிச்சது. அன்னைக்கு முதலமைச்சர் என்ன உத்தரவாதம் கொடுத்தார்? மிக விரைவாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை அமல்படுத்துறோம்னு சொன்னார். ஆனால் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கக்கூடிய கடைசி தருவாயில சட்ட மசோதாவை நிறைவேற்றியது அதிமுக. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அரசியல் நெருக்கடி கொடுப்பதாக நினைத்து அதிமுக இந்த நயவஞ்சக வேலையை செஞ்சது. ஆனால் அன்னைக்கும் ஐயா சொன்னார், எங்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்க வேண்டாம், இந்த வஞ்சிக்கப்பட்ட வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைத்தால் போதும், நீங்கள் எங்கே எந்த வெள்ளை பேப்பரை நீட்டாலும் கையெழுத்துறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படி அறிவிப்பார்? எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் அறிவிப்பார்? எங்களுக்கு அதிகாரம் கூட வேண்டாங்க, எங்களுக்கான வாழ்வியல் உரிமையை கொடுங்கன்னு மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்டார். கடைசி தருவாயில கழுத்தை நெரிக்கிறக்கூடிய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி நயவஞ்சகமா காலம் தாழ்த்தி அந்த சட்ட மசோதாவை நிறைவேற்றினார்.
திமுக அரசு அமைந்த பின்பாக ஏன் அதிமுக கேட்கல? ஏன் அதிமுக கேட்கல? திமுக அரசு வந்தோடனே நாங்கள் நிறைவேற்றின சட்ட மசோதா ஏன் அதை நடைமுறைப்படுத்த மாட்டேன்றீங்க? அம்பாசங்கர் ஆணையத்தை அடிப்படையாக வைத்து தானே நாங்கள் செஞ்சோம், இதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவையில்லை. ஏன் அதிமுக சொல்லலை? ஏன் உச்ச நீதிமன்றத்தில் பாமகவும் தமிழக அரசும் வழக்கு தொடுத்த போது அதிமுக ஏன் வழக்கு தொடுக்கலை? ஏன் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட சட்டசபையில் இதை குறித்து கேள்வி எழுப்ப வைக்கல? ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னியர்கள் வாழ்ந்து விடக்கூடாது என்கின்ற வன்ம மனம் முழுக்க நிரம்பி இருந்துச்சு. ஆனால் எத்தனையோ பேர் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு வன்னிய விரோதியை சேலம் மாவட்டத்தில் பார்க்க முடியாது. இப்போ மு க ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய முதல் என்ன தெரியுமா? யார் மிகப்பெரிய வன்னிய துரோகி என்கின்ற இடத்தை பிடிக்கிறது, வன்னியருடைய அழிக்கக்கூடியவர்கள் யார் என்ற இடத்தை பிடிக்கிறது என்பதுதான் இவர்கள் இரண்டு பேருக்குமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய மோதல். போட்டி போட்டுக்கிட்டு வன்னியர்களை அழிக்கிறாங்க, வன்னியருடைய உரிமையை பறிக்கிறாங்க இந்த ரெண்டு பேரும். இது வன்னியர்கள் எப்போது அறிய போகிறார்கள்? வன்னியர்களுக்கு எப்போ புரிய போகுது? என்னைக்கு இந்த பாவப்பட்ட இனம் தெளிய போகுது? இன்னைக்கும் கொடுமை என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி தான் என்னமோ பத்தரை சதவீதம் இடஒதுக்கீட்டை தூக்கி கொடுத்துட்டான்னு கொண்டாடுற ஒரு கூட்டமும் இந்த வன்னியர்களிடையே இருக்கு இருக்குதே. இதை நினச்சி பார்த்தாதான் வெக்கக்கேடாக இருந்துட்டு. பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டத்தின் காரணமாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்பிசி இருபது சதவீதம் இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அதற்கும் கருணாநிதிக்கும் என்ன சம்பந்தம்? பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டத்தின் காரணமாகத்தான் வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு சட்ட மசோதா சட்டமன்றத்தில் நிறைவேறிச்சு. அதற்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? அன்னைக்கு அதிகாரத்தில் அவர்கள் இருந்தார்கள், அவ்வளவுதான். அவர்கள் தான் செய்ய முடியும். ஆனால் அழுத்தம் கொடுத்தது யார்? போராடியது யார்? அவர்களை அடிப்பணிய வைத்தது யார்? பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை மிக சுலபமாக இந்த ஏமாளி கூட்டம் அதிமுகவிடமும் திமுகவிடமும் ஏமாந்து நிற்கிறது. இன்னைக்கு நிற்கதியா நிற்குதே. வெகு காலம் திமுகவின் அதிமுகவின் இந்த வஞ்சக செயல் எடுபடாது. மிக விரைவில் உங்களுக்கு பாடம் புகட்டப்படும்.